ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வ உபநிஷதம் பாகம் 2, போதனை எண் 437. போதனா நாள் 21/9/1977 புதன்கிழமை. தேகம் உள்ளவிடத்து துக்கம் உண்டு. எந்த உலகமோ சொர்க்கமே ஆனாலும் துக்கமே துக்கம். ஆனால் ஜீவன் என்ற பேய் நீங்க பெற்றால், தேகாத்ம புத்தி நீங்குவதால் துக்கம் தொடராது. அந்த துக்கமில்லாத நிலை டீப் ஸ்லீப்பில் உள்ள சுகத்திற்கு சமானம். டீப் ஸ்லீப்பில் அறியாமையில் மூழ்கியுள்ளோம். இந்த சுகம் அறிவுடையதாக உள்ளது. அதுவே சித். ஆகையால் சச்சிதானந்தம் ஆகிறோம். சச்சிதானந்தம் ஆகிறோம் என்பது அடையப்படாதது அடைந்தது போலல்ல, எப்போதும் முக்காலத்தும் உள்ளதே. தோளில் இருக்கும் ஆட்டுக்குட்டியைப் போலவும் விஸ்வமிருத கண்டாபரணம் போலவும். விஸ்வமிருதம் என்றால் மறந்து போனது. ஓம்.